திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள். நற்சிந்தனையிலே எழுந்து நல்ல சொற்களை பேசி நல்ல அறிவார்ந்த அருளாளர்கள் அருளுகின்ற அருளுரைகளை கேட்டு அகமகிழ்ந்து நீங்கள் நல்லதையே செய்து நல்லதையே பேசி வருவீர்களேயானால் உங்கள் வாழ்நாளில் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே வேண்டாம். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமன் சிவபெருமன் கூத்தப்பெருமன் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும் மாப்பிள்ளைக்குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும் அருட்குருமார்களுடைய குருவருளையும் அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஏழாம் திருமுறையிலே திருப்பருப்பதம் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். நேற்றும் நாம் திருப்பருப்பதம் பார்த்தோம். இன்றும் திருப்பருப்பதத்திலே உள்ள பருப்பத நாயகி பருப்பதநாதர் அவருடைய திருவருளை பெற வேண்டி சிந்திக்க இருக்கின்றோம். சுவாமிகள் தம்பிரான் சுவாமிகள், தம்பிரான் தோழர் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் திருக்காளத்தி மலையை தொழுதார். அங்கிருந்து நாள் இருக்கின்ற நாளிலே திருப்பருப்பதத்தை நினைந்து நினைந்து அங்கு சென்று பணிந்தது போல மகிழ்ந்து பாடியருடையது இந்த பதிகம். இந்த பதிகத்திலே மூன்றாவது பாடலை நாம் பெருமானிடத்திலே விண்ணப்பிக்க வேண்டும். ஏழாம் திருமுறை 79வது பதிகம். 79வது பதிகம். பாடலை முதலில் காண்போம். மன்னிப்பு காவல் மடமொழியாள் புனம் காக்க மன்னி புனம் காவல் மடமொழியாள் புனம் காக்க கனி கிளி வந்து கவை போலி கதிர் செய்ய என்னை கிளி மதியாது என்னை கிளி மதியாது எடுத்து கவன் ஒலிப்பே தென்ன கிளி திரிந்தேறிய சீ பருப்பத மலையே பருப்பத மலையே. திணைப்புணத்திலே காவலையுடைய இளமை சொற்களையுடைய அந்த குரமகளை சொல்றார் பாருங்க. இளமை சொற்களையுடைய குரமகள் அங்கு தங்கி அப்புணத்தை திணைப்புணத்தை காத்திருக்குங்கள். இளம் பெண் போலும் கிளி வந்து, கிளி எப்படி வருது? இளம் பெண் போலும் கிளி வந்து கிளைந்த தாளின்கண் உள்ளே திணைகளை கவர அதை கண்டு அவள், அதாவது அந்த குரமகள், இக்கிளி என்னை மதியாது போதும், இந்த கிளி என்னை மதிக்காது போதும் என்று நினைந்து கவனை எடுத்து அதனாலே கல்லை ஓசை உண்டாக வீசினாள். அப்படி வீச அது அழகிய நல்ல கிளியானது தன் எண்ணம் மாறி வெளியேறுகின்ற திருப்பருப்பதம் என்னும் மலையே எங்கள் சிவபெருமான் மலை, நம்பெருமான் வீற்றிருக்கின்ற அற்புதமான மலை இந்த திருப்பருப்பத மலை. இளமைத்தன்மையை மொழி மேலே வைத்து உணர்த்திவாறு இளம்பெண் போரல் என்றார். அழகு முதலியவற்றாலே விரும்பப்படுதல். கோல் என்பது தாளினை, அதாவது கோலின்னு சொல்றது, ஒலிப்ப என்று சொல்லுகிறது, காரணம் தோற்றி நிற்பது. கல்லை என்பது ஆற்றலால் கொள்ள கடந்தது. அதாவது அதனால் ஓசை உண்டாக வீசுன்னா அங்கே கல்லை தான் வீசியிருக்க முடியும். அதுதான் அங்கே ஓசை உண்டாக. தென் என்பது அழகு. பல இடத்து பல பெண்டிர்கள் செய்வனவற்றை ஒருத்தி மேல் வைத்து அருளியார். பல இடங்களில் திணைப்புணங்களில் உள்ள பெண்கள்லாம் திணைக்காவல் செஞ்சிட்டு இருக்காங்க. இருந்தாலும் பல இடத்துல நடந்தாலும் கூட ஒருத்தி மேலே ஒருத்தி மேலே வைத்து கூறிய பாடல் இந்த பாடல், அருமையான பாடல் அது. திருச்சிற்றம்பலம்.
எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருப்பருப்பதம் செல்வோம். அங்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற பருப்பத நாயகி உடனமர் பருப்பதநாதரை வணங்கி அவருடைய பேராற்றல் மிக்க பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அனைவரையும் வாழ்விப்போம். சிவன் அவன் என் சிந்தையில் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் நம் துணை கொண்டு அனைவரும் அனைவரையும் வாழ்விப்போம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நமச்சிவாய.